பத்தியத்தின் மகத்துவம் விளக்கம். பத்தியமாக உணவு சாப்பிட்றதுக்கும் ஆன்மீக சாதகர்களுக்கும் தியானம், தவம், வாசி, எல்லா விதமான யோக பயிற்சிகள், அஷ்டாங்க யோகம், இதுக்கும் குண்டலினி எழுப்புவதற்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதுக்கு விளக்கம். இதுக்கு முன்னதாக கேட்கப்பட வேண்டிய ஆடியோக்கள் ரோமன் லெட்டர் 1ல் 2 சப்டிவிஷன் எல்லாமே, அதே ரோமன் லெட்டர் 1 19 சப்டிவிஷன் 1 2 இது நீரிழிவு பற்றி விளக்கம் இருக்கும். அதே ரோமன் லெட்டர் 1 32 இது தேற்றான் நீரை தெளிய வைத்தல், பருப்புகளெல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாது, இந்த மூணுலேயும் காய்கறி பழங்கள் பச்சையாக சாப்பிட்றது, சமைக்காமல் சாப்பிட்றது, பருப்புகள் சாப்பிட்றது, இதுக்கும் நீரிழிவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு இருக்கும். அதோட அட்ரினலின் நீரிழிவு இது என்ன தொடர்புன்னு இருக்கும். அதோட ரோமன் லெட்டர் 2 5 சப்டிவிஷன் 2 அதிலே 17 பிறகு 21 சப்டிவிஷன் 2, பிறகு ரோமன் லெட்டர் 4 5 அதில் சப்டிவிஷன் 1. இந்த ஆடியோக்கள் எல்லாம் கேட்ட முன்னாடி தெளிவு பண்ணிவிட்டு இதை தொடர்ந்து கேட்டால் பூரணமான விளக்கம் கிடைக்கும். இதில் எல்லாத்தையும் என்ன சொல்லியிருக்குன்னா, பச்சையாக சாப்பிட்றது, சமைக்காமல் சாப்பிட்றது, காய்கறி பழங்களை சாப்பிட்றது, பருப்பு வகைகளை சாப்பிட்றது, பருவம் அறிஞ்ச உணவு சாப்பிடணும். அப்படி பருவம் தவறி சாப்பிட்டா என்ன ஆகுது, இதுக்கும் நீரிழிவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு இருக்கும். அடுத்து இந்த ரெண்டாவது டிவிஷன்ல எல்லாம் வந்து உப்பு காரம் இது ரெண்டும், அதாவது உப்பு சுண்ணாம்பு, காரம்ங்கிறது வந்து காரச்சுவை இல்லை, காரம் காரசாரங்கிற அந்த பாஷையில் வரும். இதுக்கும் தேகத்துடைய குண்டலினிக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி அதில் விளக்கம் இருக்கும். எதுக்காக உப்பும் காரமும் உப்பும் சுண்ணாம்பும் எதுக்கு தேவை அப்படிங்கிற விளக்கம் இருக்கும். முதல்ல அதெல்லாம் கேட்டுக்கணும். சரி, இந்த பச்சையாக சாப்பிட்டு பழங்கள் காய்கறிகள் கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா இதெல்லாம் வந்து நீர்த்தன்மை சமான வாயு அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த சமான அபான விளக்கம் வந்து புத்தகத்தில் 615 கோல்ட் ஏர் ஹாட் ஏர் அப்படின்னு சொல்லி அதுலேயே இருக்கும். அபான சமானன் பிராணன் சொல்லி விளக்கம் அது இருக்கும். அதையும் வந்து படித்து தெளிவுபடுத்திக்கணும். சரி, இந்த பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் இந்த இதில் பச்சை உப்பு கபம் இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புல உப்பானது அழிஞ்சு கீழே போயிட்டே இருக்கும். அதாவது குளிர்ச்சி அதிகமாகிட்டே இருக்கும். உடம்புல குளிர்ச்சி அதிகமாகிட்டே இருக்கும். பிஹெச் குறைஞ்சிட்டே இருக்கும். உப்பு வெளியிலே போயிட்டே இருக்கு. உப்பினுடைய அடுத்த நிலை என்ன? கட்டின உப்பு, அடுத்து சுண்ணாம்பு. இப்போ உப்பு தான் காரத்தன்மையாக மாறும். உப்பு அழிஞ்சாலும் செரிமானம் நடக்காது. செரிமானத்துக்கு தேவையான பித்த நீரில் அந்த வலிமை இருக்காது. அதனால எதை சாப்பிட்டாலும் உடம்புக்கு சக்தி எடுத்துக்காது. இதெல்லாம் நீரிழிவு, உப்பு அழிவு, இந்த பச்சையாக சாப்பிட்றது இந்த விளக்கத்துக்குள்ளேயே வந்துடும், இந்த ஆடியோக்குள்ளேயே வந்துடும். மேலும் அதை கொண்டு மேற்கொண்டு விளக்க வேண்டியதில்லை. சரி, இந்த காய்கறி, பழங்கள், கீரைகள் இதெல்லாம் வந்து பத்தியத்திலிருந்து தவிர்த்துட்டா என்ன பிரயோஜனம்னா, இந்த உப்பு அழிவு வந்து தவிரும். சரீரத்துல இருந்த இந்த பித்தம் உப்பினுடைய அழிவு தவிர்றதுனால உடம்புல மெல்ல மெல்ல வந்து காரத்தன்மை கூடிட்டே போகும். அதாவது வீரியம் ஜாஸ்தியாயிட்டே போகும், சுண்ணாம்பு தன்மை கூடிட்டே போகும், பிஹெச் உடம்புல ஜாஸ்தியாகும். இந்த பிஹெச் ஜாஸ்தியான என்ன பயன்னு சொல்லிட்டு இந்த மேகட்ஸ் அதை பத்தி பேசியிருப்போம். அதுல அந்த ஆடியோலையும் பாம்பின் விஷம் எப்படி செயல்படுது, தோல் நோய்கள், அத்தர், பூரான்கடி, இந்த பாம்பின் விஷம், அதில் பிஹெச் ஜாஸ்தி, உடம்புல பிஹெச் குறைவாக இருக்கனால அதை வந்து செரிக்க முடியல. இப்போ பிஹெச் அதிகமாக இருந்தால் வந்து அது உடம்பு எதிர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து அதில் பேசியிருக்கோம். இந்த ஆடியோக்களையும் தேடி கேட்டுக்கணும். இந்த சின்ன சின்ன ஆடியோக்களை தொடர்ந்து தொகுப்பு தான், அவற்றினுடைய தொகுப்பு தான் இந்த ஆடியோன்னு வச்சுக்கோங்க. சரி, பழம், காய்கறி, கீரைகள் இதெல்லாம் தவிர்த்துட்டா உப்பு அழியிறது தவிரும். உப்பு வந்து அழியறதும் ஒன்று, உப்புல நீர்த்தன்மை கூடுறதும் ஒன்று. இந்த மாதிரி பச்சையா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புல வந்து கபமான சமான வாயு கூடி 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 நீர் கூடி கீழ் நோக்கி இயக்கம் ஜாஸ்தியாகி இந்த உப்பு நீர்ல அழிஞ்சு வெளியே போறது. உடம்புடைய காரசாரம் ரெண்டுமே வந்து உப்பு சுண்ணாம்பு இது ரெண்டு தன்மையை வந்து உடம்புல இருந்து அழிஞ்சு கீழ் நோக்கி ஓடி போறது நீரிழிவு. இதுக்கு முன்னாடியே உடம்புல கபம் சேர சேர உப்பினுடைய பிஹெச் குறைஞ்சு போயிடும், உடம்புடைய பிஹெச் குறையும். இது எப்படி சமைச்ச சாம்பார்ல தண்ணி ஊத்திட்டு அதனுடைய சுவை மங்கி போடுற மாதிரி இது கபம் சேர்றது. இதுவே நீரிழிவாகாத, ஆனால் இது நீரிழிவுக்கு பிகினிங். இது தெளிவாக அதுலேயே இருக்கும், ஆடியோலேயே இருக்கும். சரி, இப்படி இந்த உப்பு அழிவு தவிர்க்கிற உணவு பண்டங்களை மட்டும் எடுத்துட்டு மற்றதெல்லாம் விளக்கிட்டா உடம்புல உப்பு சேகரமாகும். அப்போ பிஹெச் கூடிட்டே வரும். ஒன்று, உடம்புல செரிமானத்தன்மை கூடிட்டே வரும், உடம்புல காரத்தன்மை கூடிட்டே வரும். இது ஒன்று மனசில் வச்சுக்க வேண்டியது. ரெண்டாவது, கிழங்குகள், பருப்பு வகைகள், சாலிடாக இருக்கிறது, ரொம்ப ஹார்டாக டைஜஸ்ட் பண்ணுறது, நான்வெஜ்ஜு, மண் தன்மை நிறைய இருக்கக்கூடிய உணவு வகைகள், புளி, சகல விதமான பருப்புகள், விதைகள், நட்ஸு, ரூட்ஸு, இந்த தாது விருத்தி லேகியங்கள் எல்லாம் சேர்ப்பாங்களே, அவ்வளவு சரக்கும் வந்து மண் தன்மை ஜாஸ்தி தான். அதெல்லாம் உடம்புல மண் தன்மையை அதிகப்படுத்தி கறியை அதிகம் சேர்த்து உடம்புக்கு வலு சேர்க்கறது, அதான் உடல் இயக்கத்துக்கு ஆதாரம். இதுக்கும் யோகத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா இல்லை, அது சம்சார வாழ்க்கை, அது வேற. இதெல்லாம் நீக்கிட்டா என்ன பலன்னா உடம்புல வந்து மண் தன்மை நிறைய சேராம இருக்கும். மண் தன்மை சேராம இருக்கிறதுனால தடைகள் உருவாகாது. சரி, முதல்ல இந்த உப்பு அழிவை நிறுத்தி உடம்புல உப்பு சேகரத்தை தூண்டுறது, இந்த பிஹெச்சை வந்து உடம்புல சேமிச்சு வைக்கிறது, நீரிழிவு வராமல் தடுத்துக்கிறது முதல் வேலை. ரெண்டாவது, பிளாக்ஸ் உருவாகாமல் தடுத்துக்கிறது, நீரிழிவும் உருவாகாமல் தடுத்துக்கிறது, பிளாக் தடைகளும் இந்த கேன்சர் உருவாகாமல் தடுத்துக்கிறது. கேன்சர்னா அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கணும், கேன்சர் நோய் இல்லை, அதான் மண் தடை. உப்பை உடம்புல சேமிச்சுக்கிறது, அதே நேரத்தில் தடைகளையும் புதுசாக சேர்க்காம இருக்கிறது. சரி, இது வந்து பத்தியத்தின் மூலமாக வந்துடும். இந்த கபசரக்குகளை காய்கறி, பழங்கள், கீரைகள், இது கபசரக்குகளை சாப்பிடாம இருக்கிறதுனாலையும், கடினமான சரக்குகளை நான்வெஜ்ஜு, கிழங்குகள், புளி இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறதுனாலையும், வித்துக்கள் இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறதுனாலையும் உடம்புல கறி சேராமல் இருக்கும். இது ரெண்டு. ஒன்று உப்பை சேகரிக்கிறது, ரெண்டாவது தடைகள் புதுசாக சேராமல் இருக்கிறது. சரி, இது ரெண்டுமே போதுமா அப்படின்னா போதாது. இது ரெண்டுமே மூளை குண்டலினியை எழுப்பி கொண்டு வந்துருமான்னா கொண்டு வராது. உப்பு அழியாம முதல்ல இருக்கிறதுனால, இந்த பத்தியத்தில் உப்பு அழியாமல் முதல் வேலையாக பார்த்துக்கிறதுனால குண்டலினி அழிஞ்சு வெளியே போகாமல் இருக்கும். நீரிழிவுல வந்து சத்து தாதுக்குள்ளே அழிஞ்சு போயிடும், அது அதுலேருந்து தப்பிச்சுக்கும் உடம்பு. இப்போ யோகத்துக்கு இந்த ஏஜிங் வந்து ஃபாஸ்ட்டாக நடக்கிறது தனி உடம்பு யோகத்துக்கு ஒத்துழைக்கும். மூளை குண்டலினி உள்ளுக்குள்ளே தங்கி இருக்கும், வீணா வீணா விரயமாகாமல் உள்ளுக்குள்ளே தங்கி இருக்கும். ரெண்டாவது வகையான இந்த ஹார்டான மண் தன்மை இருக்கிற பொருட்களை சாப்பிடாம இந்த ரெண்டாவது பத்தியத்தையும் கடைபிடிச்சா கறி உடம்புக்குள்ள புதுசாக சேராதனால மேலும் வந்து தடைகள் உருவாகாது, சக்கரங்கள் வந்து தடைகள் உருவாகாது. இது ரெண்டுமே ஓகே. ஆனால் இது மூளை குண்டலினி உள்ளுக்குள்ளே இருக்கிறத மேலே கொண்டு வருமானா கொண்டு வராது. ஏற்கனவே இருக்கிற தடைகள் என்ன பண்ணுறது? 30-40 வயசுல ஆரம்பிக்கிறாங்கன்னா இது வரைக்கும் சேர்ந்து உடம்புல சேர்ந்த மண் தன்மையும் கறியையும் ஏற்கனவே சக்கரங்கள் அடைபட்டு இருக்கிறதையும் என்ன செய்கிறது? கிழங்குகள், பருப்புகள் இதெல்லாம் புளி இதெல்லாம் நீக்கி இந்த ஹார்ட் மெட்டீரியல்ஸ்லாம் நீக்கி புதுசாக தடை உண்டாகாத மாதிரி பார்த்துக்கிட்டோம் கவனமாக. சரி, ஏற்கனவே இருக்கிறது என்ன பண்ணுறது? இங்கே தான் கர்ப்ப சாதனை வருது. ஸோ பத்தியம் முதல்ல, கர்ப்பமும் அவசியம். உப்பு சாப்பிட்றது மெல்ல மெல்ல உப்பை சாப்பிட சாப்பிட உப்பு செரிமானம். இந்த உப்பு செரிமானமும் ஏன் உப்பு ஒன்று அவசியம்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ஆடியோவில் இருக்கும், தேடி பிடிச்சிக்க வேண்டியது. இந்த உப்பை மெல்ல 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 தினமும் உப்பு பஸ்பத்தை, உப்பு செந்தூரத்தை, உப்பு சுண்ணத்தை, அல்லது அரிசி சுண்ணம் கோதுமை சுண்ணம் இதெல்லாம் சாப்பிட சாப்பிட, அரிசி சுண்ணம் கோதுமை சுண்ணம் செய்யும் போதே வந்து அரிசி வேணும், கோதுமை வேணும், அதோட உப்பு பஸ்பமோ அல்லது உப்பு கட்டோ சேர்த்துக்கணும்னு விவரமாக இருக்கும். அதையும் கவனிக்கணும், உப்பு சேர்க்கணும். சரி, இப்போ ஏற்கனவே இருக்கிற தடைகளை நீக்கிறதுக்கு உப்பை கொஞ்சம் கொஞ்சமாக தினசரி சாப்பிட்டுட்டே வர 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 முன்ன சேர்ந்து இருந்த தடைகள் எல்லாமே நீங்கிட்டு வரும். இதோட பத்தியத்தையும் கடைபிடிக்கணும். இந்த சாரை தேவையில்லாமல் அந்த கபசரக்களை தவிர்க்கணும். அதே நேரத்தில் இந்த கறி சரக்கரையும் தவிர்க்கணும். கறின்னா நான்வெஜ் இல்லை, மண் தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய கிழங்கு, புளி இதெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் தவிர்த்துட்டே வந்தால் குண்டலினி சேர்ந்துட்டே இருக்கும், உள்ளுக்குள்ளே வீணாகாமல். ஒன்று. ரெண்டாவது, தடைகள் புதுசாக உருவாகாது. மூணாவது, இந்த கர்ப்பம் சாப்பிட்றதுனால ஏற்கனவே சக்கரங்கள் தேங்கி இருந்த அந்தந்த கறி பிளாக் எல்லாம் வந்து இது நீக்கி கரைச்சி, உப்பு இல்லவா, உப்புனுடைய வேலை செரிமானத்தை தூண்டுறது, எல்லாத்தையும் வந்து செரிக்க வைக்கிறது. இந்த எண்ணெய் கறியெல்லாம் வந்து டைஜஸ்ட் பண்ணி டைஜஸ்ட் பண்ணி அது அடுத்த நிலைக்கு மாற்றி வேணுங்கிறத வச்சுட்டு வேணான்றதை கழிவுல வெளியே தள்ளிடும். இதெல்லாம் விவரமாக வந்து ஆடியோ நம்பர் 28 இருக்கும், ரோமன் லெட்டர் 2 28 வந்து இருக்கும், அதையும் கேட்டுக்கணும். முன்ன சொன்ன மாதிரி இது பல ஆடியோக்களின் தொகுப்பு, சலிக்காமல் அத்தனையும் கேட்டுக்கணும். சரி, இந்த கர்ப்பம் உப்பு அல்லது சுண்ணம் சாப்பிட்றதுனால தடைகள் நீங்குது. ஒன்றும் வெறும் உப்பு பஸ்மம் சாப்பிட்டா கட்டின இல்லை உப்பை கட்டி வச்சுட்டு உப்பு சுத்தி பண்ண உப்போ கட்டின உப்போ சாப்பிட்டாவே, சுண்ணம் பற்றி பேசலை, இந்த உப்பை சாப்பிட்டாவே ஏற்கனவே இருக்க தடைகள் வந்து நீங்கும். இயற்கை பத்தியும் கடைபிடிக்கிறதுனால உடம்புல உப்பும் சேரமாயிட்டு வரும். மெல்ல மெல்ல வந்து மேல் நோக்கி இயக்கம் உடம்புல கூடிட்டே வரும். அதாவது பிஹெச்னு வச்சுக்கலாம், காரத்தன்மை இதெல்லாம் கூடிட்டே வரும், அதாவது அழுத்தம் கூடிட்டே வரும்னு வச்சுக்கோம். சரி, ஒன்று பத்தியம் வந்துச்சு, இப்போ ரெண்டு கர்ப்பம் ஆயிடுச்சு. இது மட்டுமே போதுமானா போதாது. பத்தியம் உடம்புடைய சத்து அழிவையும் புதுசாக தடை உருவாகிறதையும் பார்த்துக்கும். கர்ப்பம் ஏற்கனவே இருக்கிற தடைகளை நீக்கும். இதெல்லாம் எப்படின்னா, ஒரு ரோடு போகிற மாதிரி, ஒரு ரோட்டில் ஒரு மண் பாதை வந்து சரி பண்ணணும், மண் சரியாத மாதிரி சரிப்படுத்திக்கணும். இப்போ உப்பு அழியாமல் உடம்புல காப்பாற்றிக்கிறது. ரெண்டாவது, அதுக்கு தடையாக இருக்கிறதுல நீக்கணும். எங்கெங்கே கற்களெல்லாம் நகர்த்தி அந்த பாறையை சுத்தப்படுத்தி மொத்தத்தில் சுத்தமாக வைக்கணும். அப்போ தான் வண்டி போக முடியும். இதுவே போகும்போதுன்னா அப்படின்னா போகாது. அடுத்து ரோடு போடணும், பாதையை திறந்து விடணும். இதுக்கு கர்ப்பம்.
அது உப்பு, அது சுண்ணம். இந்த சுண்ணம் உப்பு உப்பு புஷ்பத்துக்கும் சுண்ணத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பிறகு வரேன். சரி, இதெல்லாம் பண்ணிட்டா வந்து அந்த பாதை வந்து திறந்துக்கும். உப்பு பஸ்பம் சாப்பிட்டா பாதை திறந்துக்கும். உப்பு சேர்ந்த அரிசி சுண்ணம் அல்லது கோதுமை சுண்ணம் சாப்பிட்டா அதில் சுண்ணம் ஆயிட்டா அதில் வந்து பிஹெச் அதிகம், காரத்தன்மையும் ஜாஸ்தி. உப்புனால செரிக்க முடியாத கடினமான மண் தன்மை உள்ளுக்குள்ளே இருந்தால், எண்ணெய் இருந்தால், அதான் ஃபேட்டு இருந்ததுன்னா அதை வந்து காரம் வந்து செரிக்கும். இந்த உப்புக்கும் காரத்துக்கும் என்ன வித்தியாசம், அது ரெண்டினுடைய தேவை என்னன்னு சொல்லி முன்னாடி மென்ஷன் பண்ண ஆடியோவில் இருக்கும், அதையும் கேட்டுக்கணும். சரி, உப்பு காரம், உப்பு சுண்ணாம்பு ரெண்டும் சேர்ந்த சுண்ணம் முடிச்சனால இந்த அரிசி சுண்ணம் கோதுமை சுண்ணம் மெல்ல மெல்ல சாப்பிட்டுட்டு வர அது உப்பானது தன்னால் செரிக்க முடிஞ்ச தடைகளை அது செரிக்கும். ஏற்கனவே சக்கரங்கள் இருக்கிற சின்ன சின்ன பழுதுகளை அது சரி பண்ணிடும், அதாவது தடைகளை நீக்கிடும். காரமானது கடினமான தடையாக இருந்தாலும் அதை மெல்ல மெல்ல கரைச்சி வந்துடும். இப்போ பாதை சீராக திறந்துடுச்சு. இப்போ வண்டி இருக்கணும், வண்டி போகணும். வண்டி போகணும்னா அங்கே வண்டி நடத்துகிற ஒருத்தர் இருக்கணும், ஒரு தந்திரா ஒன்று இருக்கணும். பத்தியம், கர்ப்பம், சாதனை, தியானமோ pranayama மோ ஆசனமோ ஏதோ ஒன்று இருக்கணும். இருந்தால் தான் இன்னொரு வகையில் சொல்ல போனோம்னா புலனடக்கம் இருக்கணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் சேமித்து வச்சுருக்கோம். உப்பு வீணாகாமல் பத்தியத்தினாலையும் உப்பு பஸ்பம் சாப்பிட்றதுனாலையும் உடல் சத்து வீணாகாமல் வச்சுருக்கோம். அதே நேரத்தில் இந்த புளி கிழங்குகள் எல்லாம் சாப்பிடாம நிறுத்திட்டனால தடைகளும் உருவாக்காமல் வச்சுருக்கோம். மொத்தத்தில் இப்போ பாதை வந்து சீராக இருக்குது. இந்த பாதையை சீர்படுத்துறதுக்கு தான் உப்பும் காரமும் சேர்ந்த சுண்ணம் சாப்பிட்றோம். அது வந்து பாறையை இன்னும் செவ்வனே சீர்படுத்தும். இதெல்லாம் வந்து மூலாதார குண்டலினியை சேர்த்து வைக்கும். மொத்தத்தில் மூலாதார குண்டலினியை சேர்த்து வைக்கும், அது போறதுக்கு உண்டான பாதையை திறந்து வைக்கும். இந்த மூலாதார குண்டலினியை சேர்த்து வைக்கிறது அப்படின்னா வந்து நீரிழிவுக்கு இன்னொரு விளக்கம் பார்க்கணும். நீரிழிவு வந்துச்சுன்னா கீழ் நோக்கி இயக்கம் ஜாஸ்தியாகிடும், புலன்கள் எல்லாம் திறந்து போயிடும். அதாவது இந்த ஆடியோ ரோமன் லெட்டர் 1 19:1 சொல்லியிருக்கிற மாதிரி நீரிழிவு வந்தால் மசில்ஸ் எல்லாம் லூஸ் ஆகிடும். அதுலேருந்து ரிஜிட்னஸ் போயிட்டு போய் ரொம்ப லூஸ் ஆகிடும். லூஸ் ஆகிடும்னா லேசாக தண்ணி பட்டாவே திறந்துக்கும். இப்போ தண்ணி திறந்துருச்சுன்னா சீக்கிரம் ஓடி போயிடும். இப்போ அதில் நீரிழிவு வராத மாதிரி காப்பாற்றி உப்பையும் உள்ளுக்குள்ளே சேர்த்து வச்சிருக்கிறனால அந்த உறுப்புகள் வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு வரும்.
ஒரு இறுக்க நிலை உண்டாகும். அடைப்பு இல்லை, அடைப்பை தான் நீக்கி வச்சிருக்கோமே பத்தியத்தின் மூலமாகவும் உப்பு மூலமாகவும். அதனால அடைப்பு தடையாக மாறிடாது, நம்ம கண்ட்ரோலுக்கு இருக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும், அதே நேரத்தில் கண்ட்ரோலும் இருக்கும். நீரிழிவுல கண்ட்ரோல் இருக்காது, வெளியில போயிட்டே இருக்கும். இந்த வெளியில போகாத தன்மைக்கு இன்னொரு விளக்கம் வந்து உள்ளுக்குள்ளே தங்கும், மேலே ஏற தயாராக இருக்கும்னு அர்த்தம். அதாவது மூலசக்தி உள்ளே தங்கி மேலே ஏற தயாராக இருக்கும்னு அர்த்தம். இந்த நேரத்தில் தேங்கி இருக்கிற குண்டலினியை சின்னதாக ஏதாவது யோக சாதனைகள் ஏதாவது பண்ணாவே வெளியே மேலே வந்துடும். இந்த பத்தியத்தினால உப்பு அழியாமல் நிறுத்தக்கூடிய இந்த பத்தியத்தினால புலன் அடக்கம் வாய்க்கும். முதல்ல நீரிழிவுன்னு புலன்கள் திறந்துக்கும், அது வராமல் தடுத்துறதுனால புலன் அடக்கம் வாய்க்கும். புலன்கள் நாசமாகிறது, தன்னால் திறந்துக்கிறது நீரிழிவுனா இந்த புலன்கள் திறந்துக்கிறத கட்டுப்படுத்துறது இதுக்கு ஆப்போசிட்டு உப்பை வந்து அழிவை தடுத்து நிறுத்தி பத்தியத்தின் மூலமாக வச்சுக்கிறது. சரி, இப்போ புலன் அடக்கம் கிடைக்கும். புலன் அடக்கம் கிடைக்கும்னா தானாக அடங்குமான்னா அடங்காது. அதை வந்து சின்ன சாதனைகள் பண்ணோம்னா வந்துடும். இப்படி உடலை தயார் பண்ணிட்டு பக்குவப்படுத்திட்டு தியானம்னு அமரும்போது புலன் அடக்கும்போது உள்ளுக்குள்ள சக்தி ப்ரெஷரானது தேங்கி இருக்கிறதுனால அது மெல்ல மெல்ல மேலே எழுந்து உடலெல்லாம் பரவ ஏதுவாகும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே இருந்தால் தானே வெளியே வரும், மேலே எழுந்து வரும். உள்ளேயே இல்லை, நீரிழிவு போயிடுச்சுன்னா போயிட்டுருக்கு அப்படின்னா மேலே எழுந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தியானம் பண்ணியும் அங்கே பிரயோஜனம் இல்லை, பலன் இருக்காது, தூக்கம் வரும். உள்ளே இருந்தால் தான் மேலே ஏறும். இப்போ உள்ளே வந்து நல்ல அழுத்தத்தில் இருக்குது, சத்து வீணாகலை, தடைகளும் க்ளீனாக இருக்குது அப்படின்னா சின்ன சாதனை பண்ணால் போதும், படுவேகமாக மேலே வந்துடும். தியானம் ஒன்று, வெறுமனே தியானம் பண்ணாலும் சரி, மந்திர ஜபம் பண்ணாலும் சரி, தாரணா பண்ணாலும் சரி, மேலே எழுந்து வர ஆரம்பிச்சிடும். தியானத்தில் மெல்ல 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 மேலே வரும். கொஞ்ச நாளில் வந்து சித்தி ஆகிடும். வாசியில் மேல் நோக்கி இழுக்கிறதுனால படுவேகமாக மேலே வரும். ஏற்கனவே சக்தியை சேமித்து வச்சுருக்கோம் ஒன்று, பாதையை திறந்து வேற வச்சுருக்கோம். அப்போ பாதை திறந்து இருக்கிறதுனால படுவேகமாக மேலே வந்துடும். ரொம்ப சீக்கிரம் வந்து யோகம் பலிதமாகும். இது குண்டலினியை மேலே எழுப்புறது அல்லது செத்தாரை எழுப்புறது. ஏன்னா உள்ளுக்குள்ள இப்போ செத்து போயிட்டு இருக்குது, குண்டலினி செத்து செத்து வெளியே போயிட்டு இருக்கு. நம்ம செல்ஸ் வந்து டெட் செல்ஸ் ஆகி வெளியில் போயிட்டு இருக்க மாதிரி குண்டலினி அழிஞ்சு அழிஞ்சு வெளியே போயிட்டு இருக்கு. அழிவு இறப்பு எல்லாம் ஒன்று தான். இது செத்தாரை எழுப்புதல்னு பேர். இது குண்டலினி மேலே எழுப்பும் விதம். கர்ப்பம்னு சொல்லி அரிசி சுண்ணமும் கோதுமை சுண்ணமும் முடிச்சு சாப்பிட்றதுனால அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய காரத்தன்மை பீகச்சானது மூளை குண்டலினியை தட்டி மேலே எழுப்பி கொண்டு வந்துடும். காரத்தினுடைய இயல்பு அதில் கொஞ்சம் தண்ணி பட்டாலும் சரி இந்த தண்ணியை ஆவியாக்கிடும். இந்த சுண்ணத்தினுடைய காரம் வந்து அதனுடைய வீரியம் மூலத்தில் இருக்கக்கூடிய குண்டலினியை விந்துவை ரொம்ப துரிதமாக ஆவி நிலைக்கு மாற்றி மேலே கொண்டு வந்துடும். கர்ப்பமும் அவசியம். சுருக்கமாக பழம், காய்கறிகள், பச்சை உப்பு, சமைக்காமல் சாப்பிட்றது இதெல்லாம் நீக்கி முதல் வகை பத்தியம் உப்பை சேகரிக்கிறதுனால குண்டலினியானது உள்ள தங்க ஆரம்பிக்கும், நீரிழிவு இருந்து விடுபடும் தேகம். இந்த புளி, கிழங்குங்கிற கடினமான நான்வெஜ், இந்த கடினமான வஸ்துக்கள்லாம் சாப்பிடாம பத்தியம் கடைபிடிக்கிறதுனால தடைகள் நீங்கும், புதுசு புதுசாக தடை உருவாயிட்டு இருக்காது. மூணாவது கர்ப்பம்னு சொல்லி உப்பு காரம் ரெண்டும் சேர்ந்த கர்ப்பம் சாப்பிட்றதுனால மிச்சம் மீதி இருக்கிற தடைகளையும் இது கரைக்கும். இப்போதான் சுழுமுனை திறக்கும். இந்த கர்ப்பம் தான் சுழுமுனையை திறந்து வைக்கும். இந்த புளியை சேர்க்காம ரெண்டு வகையான பத்தியத்தையும் கடைபிடிச்சு தொடர்ந்து வந்தா சில வருஷங்கள் ஆனா கர்ப்பங்கள் இல்லாமலும் வாசி பண்ணலாம். கர்ப்பங்கள் இல்லாமலும், ஏன்னா வாசியை சொன்னோம்னு ஒரு ஆடியோ இருக்கும் ரோமன் லெட்டர் 3:7. அதே போல திறக்கும். கர்ப்பம் சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்குமோ அதே வாசியும் செய்யும். தியானத்துல ரொம்ப மெதுவாக நடக்கும், வருடங்கள் ஆகும். கர்ப்பம் இல்லாம வாசியாலையும் முதல் ரெண்டு வகை பத்தியத்தை கடைபிடிச்சா வாசி பண்ணும்போதும் இந்த வாசியுடைய அனல் சுண்ணம் உள்ளுக்குள்ளேயே உருவாகி ஏற்கனவே இத்தனை வருஷங்களா இருந்த தடைகளை எல்லாம் அது நீக்கி சுழுமுனையை திறந்து வைக்கும். இந்த ரெண்டு பத்தியத்தை கடைபிடிச்சாலே வாசி வசப்பட்டுரும், சுழுமுனை திறந்துருங்கிறதெல்லாம் கிடையாது. சுழுமுனை திறக்கிறதுக்கு இந்த ரெண்டு பத்தியம் ஆரம்ப நிலை மட்டுமே. அதுக்கப்புறம் ஒன்னா வாசி வேணும், இல்லை கர்ப்பம் வேணும் சுழுமுனையை திறக்கிறதுக்கு. இதனால சித்த மார்க்கம் உருவான விளக்கமே இதுதான். பத்தியம், அதற்கப்புறம் கர்ப்பம். இதனால உடல்ல குண்டலினியை தேக்கி தடைகளை மேற்கொண்டு சேர விடாம பண்ணி கர்ப்பம் சாப்பிட்டு சுண்ணம் சாப்பிட்டு இருக்கிற தடைகளெல்லாம் ஒட்டுமொத்தமா கிளீன் பண்ணிட்டு சுழுமுனையை திறந்து விட்டுட்டு இப்ப pranayama வாசி பண்ணா அதனுடைய பலனே வேற. ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் 5 வருஷம்னு வாசி பண்ணி முதல்ல உருப்படியான வாசி வித்தையே தெரியாது, ஏதோ பண்ணி இந்த வாசி பண்ணி அது உடம்புல இருக்கிற இந்த சரிபடாத ஃபேட்டெல்லாம் நீக்கி தடைகள் எல்லாம் நீக்கி அதுக்கப்புறம் சுழுமுனை திறந்து அதுக்கப்புறம் பிராணன் மேலே ஏற ஆரம்பிச்சு பல ஆண்டுகள் ஆகும். இது கலியுகத்துல ரொம்ப ரொம்ப சவால். இது ஏற்கனவே கலியுகத்துல யோகிகளுக்கு உண்டான சவால்னு சொல்லி ஒரு ஆடியோ பேசியிருக்கோம், அதுல விவரமா இருக்கும். மொத்தத்துல பத்தியம் வேணும், கர்ப்பம் வேணும், அப்பதான் அட்லீஸ்ட் சுழுமுனை திறக்கும். தியானத்தின் மூலமா சுழுமுனைங்கிறது இப்போதைக்கு அசாத்தியம்னு சொல்லிடலாம், ரொம்ப கஷ்டம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, இருக்கிற சூழ்நிலை, பருவநிலை, காலங்கள், நம்மளோட நடவடிக்கை, வாழ்க்கை முறை, இருக்கிறது, உட்கார்ற இடங்கள் அத்தனையும் நமக்கு முரண்பாடாக இருக்குது. முன்ன மாதிரி இல்லை. இயற்கையோ ஒத்துழைக்காது, உடம்போ ஒத்துழைக்காது. இப்போ மூணாவது கர்ப்பம் அவசியம். கர்ப்பம் சாப்பிட்றது ரொம்ப முடியலைனாலும் வாசி அவசியம். கர்ப்பம் சாப்பிட்டாலும் வாசி அவசியம். ஏன்னா கர்ப்பம் சுழுமுனையை திறந்து தான் வைக்கும். அதுக்கப்புறம் புலனடக்கம்ங்கிற தியானம் வரணும். தியானத்தில் மெல்ல மெல்ல மேலே ஏறி வரலாம், இல்லை வாசியில் விரைவாகவும் வரலாம்.